ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தவித்துக் கொண்டிருக்கிறாயா? மனதளவில் நொறுங்கிப் போயிருக்கும் என் பிள்ளைக்கு எப்போது என் பிரச்சனை தீரும், என் வாழ்க்கையில் ஏன் இத்தனை குழப்பங்களை தருகிறாய் என்று என்னிடம் கேள்வி கேட்கும் என் பிள்ளைக்கு இன்று உன் சாய்தேவா உரிய உற்ற பதிலை தெளிவாக சொல்கிறேன். என் கண்மணியே, நான் சொல்வதை உன் தந்தை சொல்வதை காது கொடுத்து அமைதியாக அமர்ந்து கேள். முதலில் உனக்காக யாரும் இல்லை, எனக்கென்று இங்கு எதுவுமே சரியாக நடக்கவில்லை என்று புலம்புவதை முதலில் கைவிடு. உனக்காக என்றும் துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு காரணம் உண்டு. என் பிள்ளையே, அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மாயைகளை நம்பி மாயைகளின் வலையில் சிக்கி இன்று நீ தவித்து போய் நிற்கிறாய். என் பிள்ளையே, உன் சாய்தேவா உன்னோடு இருக்கும் வரை என் பிள்ளையை நான் கலங்க விட மாட்டேன். உன் பிரச்சனைகள் இன்றோடு முடிவுறப் போகிறது. உன் துணை உன்னை வெறுத்தாரல்லவா, இன்று உன்னை நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார். அவரின் மனதிற்குள் உன்னிடம் எப்படி பேசுவது, நாம் என்ன சொன்னால் அது சரியாகும், நம் உறவு நம்மிடம் வர வேண்டும் என்று அவர் ஆழ்மனதில் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நீயோ இது புரியாமல் என்னை வெறுத்து விட்டார்கள், எனக்கென்று யாருமில்லை என்று தவித்துக் கொண்டிருக்கிறாய். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் உனக்கான வேலைகள் சரியான நேரத்தில் சரியாக நடந்து கொண்டே இருக்கும். நீ வேண்டுமென்றால் பார். இன்னும் இரு தினங்களில் உன் துணை உன்னை தேடி உன்னையே சரணாகதி என்று நாடி வருவார். இது உன் சத்திய தேவனின் சத்திய வாக்காகும். நீ மகிழ்ச்சியோடு நிம்மதியாக வாழ்வாய். உன் சாய் என்றும் உனக்கு துணையாக காவலாக உன்னை பாதுகாத்து நிற்பேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.